Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ எல்லைக்கு யாரை அழைத்து சென்றால் குலதெய்வம் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி போவோம்? நம்ம குடும்பமாக போகிறது தான் குலதெய்வ கோவில். ஆனால் இந்த காலத்தில் எல்லாரும் தங்களுடைய செல்வ நிலையை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பலரும் குலதெய்வ கோவிலுக்கு போகிறாங்க. நிறைய பேர் அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டுட்டு அண்ணன் தம்பிங்க ஒத்துமையாக போகிறது தான் குலதெய்வம். ஆனால் இப்போ பலரோட வீட்லேயும் அங்காளி பங்காளிகள்லாம் சண்டை போட்டு தன்னோட சொந்தக்காரவங்க தன்னுடைய தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி, நீ ஒரு பஸ்ஸு கூட்டிகிட்டு போறியா, நான் 2 பஸ்ஸு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றதா குலதெய்வம். இப்படி செய்வதனால குலதெய்வம் மகிழ்ச்சி அடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் மகிழ்ச்சி அடையவே அடையாது, வருத்தம் தான் அடையும். என்னங்க சொல்றீங்க, அப்புறம் நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு யாரை தாங்க அழைச்சிட்டு போறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்க குடும்ப ஒற்றுமையோட நீங்க குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும். பங்காளிகள் ஒற்றுமையோட குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, பங்காளிகளின் வரிசையில இப்போ உங்க கணவரோ இல்ல நீங்க ஒரு ஆண்மகன் அப்படின்னா உங்க உடன் பிறந்த பெண் குழந்தைகளையும் அழைத்து செல்ல வேண்டும். அவங்க திருமணம் ஆனாலும் அவர்களை நீங்க குலதெய்வ கோவிலுக்கு தாராளமா அழைச்சிட்டு போகலாம். ஒரு சிலர் சொல்லலாம், எங்களோட குலதெய்வ கோவில்ல எப்ப விசேஷம் நடக்குதோ அப்பதான் என்னுடைய தங்கை வீட்டு குலதெய்வ கோவில்ல விசேஷம் நடக்கும், அதனால வர முடியாது. பரவாயில்ல, விட்டுருங்க. நீங்க சாதாரணமா இடையில குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அவங்கள அழைச்சிட்டு போங்க. ஒரு பெண் குழந்தையை, அதாவது கட்டி கொடுத்தாலும் அந்த பெண் குழந்தையை தாய் வீட்டு குலதெய்வத்திற்கு அழைத்து செல்லும் ஆண்மகன், அந்த ஆண்மகனின் வாழ்க்கையில் கண்டிப்பா பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்ல, குலதெய்வம் மனம் மகிழ்ந்து அவர்களுக்கு பல வரங்களை அள்ளித்தரும். ஏன்னு பாத்தீங்கன்னா, தாய் வீட்டு குலதெய்வம் ஒருத்தவங்களை கட்டி கொடுத்தாலும் அவங்க தாய் வீட்டு குலதெய்வத்தை வணங்கும் போது அவர்களுக்கு காவலாக உங்க குலதெய்வம் போய் நிற்கும். உங்களுக்கு தலைமாடு காக்க வரும். உங்க பெண் குழந்தைகளுக்கு காவல் தெய்வமாக உங்கள் குலதெய்வம் வந்து நிற்கும். அது மட்டும் இல்ல, ஒரு சில குலதெய்வ கோவில்ல பாத்தீங்கன்னா பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு அவங்க எப்போதுமே குலதெய்வ கோயிலுக்குள்ள வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு பழக்கமும் இருக்கு. அது போல உங்க முன்னோர்கள் அந்த பழக்கம் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த முறையையே நீங்க பின்பற்றுங்கள். அடுத்து வேற யார குலதெய்வ கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து உங்க பங்காளிகள்ல இருக்கலாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே குலதெய்வத்தை வணங்குறவங்களா இருக்கலாம். ஆனா அவங்களால குலதெய்வ கோயிலுக்கு கூட வர முடியாத அளவுக்கு ஏதோ கஷ்டத்துல இருக்கலாம். அப்பேற்பட்டவங்கள நீங்க ஒரு பஸ்ஸு பிடிக்கிறீங்க, உங்க பஸ்ஸுல இடம் இருக்கு அப்படின்னா சரி வாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவர்களையும் குலதெய்வ கோவிலுக்கு கூட போக முடியாம கஷ்டத்துல இருக்கிறவங்களையும் நீங்க தாராளமா உங்க குலதெய்வ கோவிலுக்கு அழைச்சிட்டு போகலாம். அதாவது உங்க குலதெய்வத்தை வணங்குற பங்காளிகளுக்குள்ள நான் சொல்றேன்.
அப்புறம் என்னங்க சொல்றீங்க? அப்ப நாங்க குலதெய்வத்தை வணங்காத மத்தவங்க யாரையும் நீங்க அழைச்சிட்டு போக கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்றேன். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப பொதுவா நீங்க மற்ற பெருந்தெய்வ கோவிலுக்கு, இப்ப திருவண்ணாமலைக்கோ இல்ல திருச்செந்தூருக்கோ இல்ல திருப்பதிக்கோ நீங்க போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க ஒரு வழிபாட்டு முறைன்னு இருக்கும். இந்த நேரத்துல போய் இப்படி சாமி கும்பிடணும், இதாங்க முறை அப்படிங்கிற வழக்கம் இருக்கும். நம்மளும் அதே முறையில போய் தான் நம்ம கும்பிடுவோம். ஆனா குலதெய்வத்தை பொறுத்தவரை உங்க முன்னோர்கள், உங்க குடும்பத்துல உள்ள மூத்தவர்கள் ஒரு வழிவகை வச்சிருப்பாங்க. நம்ம குடும்பத்தாருங்க நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனா இந்த முறையில தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை வச்சிருப்பாங்க. அந்த முறையை மட்டும்தான் நம்ம பின்பற்றணும். இதுல எந்த ஒரு மாற்றமும் செய்யக்கூடாது. நம்ம சேனல்ல கூட நம்ம வீடியோ போடுற போதும் நம்ம அடிக்கடி சொல்றது, உங்க முன்னோர்கள் எந்த முறையில உங்க குலதெய்வத்தை வணங்கினார்களோ அதே முறையில நீங்களும் வணங்குவதுதான் உங்க குலதெய்வ வழிபாட்டின் சரியான முறை. அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள்ல நம்ம உறவினர்களை நம்ம அழைச்சிட்டு போகும்போது, இந்த முறையெல்லாம் எங்க கோவில்ல இல்லையே, நீங்க என்ன புதுசா செய்றீங்க அப்படின்னு சொல்லி உங்க வழிபாட்டு முறைகளிலேயே குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வழிபாட்டு முறைகளே மாற வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படுகின்றது. இது போன்ற உறவினர்களை ஒருபோதும் நீங்க அழைச்சிட்டு போவாதீங்க. நம்ம நினைச்ச உடனே குலதெய்வ கோவிலுக்கு போக முடியறதில்ல. நம்ம போறதே வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 தடவை, இல்ல 3 தடவை தான். அப்படி போகும்போது அந்த எல்லையில மன நிம்மதியோட, மன சந்தோஷத்தோட நம்ம அந்த தெய்வத்தை வணங்கணும். அதை விட்டுட்டு நம்ம உறவினர்களை அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யறதுக்கு நம்ம ஒன்றும் மண்டபம் பிடிச்சி அவங்கள வந்து விருந்துக்கு நம்ம அழைக்கலை. நம்ம போறது நம்ம தெய்வத்தை நம்ம மனதார கும்பிடுறதுக்காக. அதனால நீங்க உங்களோட யாரெல்லாம் அழைச்சிட்டு போனா உங்களுக்கு நிம்மதியா இருக்கும்னு தோணுதோ அந்த போன்ற உறவினர்களை மட்டும் அழைச்சிட்டு போங்க. குறிப்பா உங்க பங்காளிகளை அழைச்சிட்டு போங்க, உங்க உடன் பிறந்தார்களை அழைச்சிட்டு போங்க. இது போல அழைச்சிட்டு போய் அந்த எல்லையில நிம்மதியா நீங்க சாமி கும்பிட்டு வாங்க. ஒரு சிலர் வந்து சொல்லலாம், எங்க அக்கம் பக்கத்தாரு, எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் எங்க குலதெய்வ கோயில் ரொம்ப நல்லா இருக்கு, நாங்க அந்த கோயிலுக்கு போகணும், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி விருப்பமோட வர்றாங்க, அவங்கள எப்படி நாங்க வேணான்னு சொல்றதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க குலதெய்வம் உங்களுக்கு மட்டும்தான் அருள் பாலிக்கும். ஏன்னா அது உங்க குடும்பத்திலேயே வந்த உங்க தாய் தெய்வம், உங்க குலதெய்வம், உங்க முதன்மை தெய்வம். மற்றவர்களுக்கு அது வெறும் தெய்வம் தான். அவங்க எவ்வளவுதான் சாமி கும்பிட்டாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு அருள் பாலிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். மற்ற பெருந்தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் அனைவரும் சமம். ஆனா குலதெய்வத்தை பொறுத்தவரை நீங்க மட்டும்தான் அந்த குலதெய்வத்திற்கு ஸ்பெஷல். மத்தவங்க எல்லாருமே அந்நியர்கள் தான். அந்நியர்கள் வேண்டிய வரத்தை கொடுப்பாங்களா, இல்ல நீங்க வேண்ட வரத்தை உங்க தாய் தெய்வம் கொடுக்குமா? அதே போல குலதெய்வ கோவில்ல போய் நீங்க பொங்கல் வைக்கும் போதும் கண்டிப்பா இந்த 3 விஷயங்களை கவனிச்சு பாருங்க. முதல் விஷயம், அடுத்தவர்கள் உங்க பங்காளியாக இருந்தாலும் அடுத்தவர்கள் பொங்க வச்சு அந்த நெருப்பு தணல்ல ஒருபோதும் பொங்க வைக்காதீங்க. அந்த நெருப்பெல்லாம் எடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்க புது குச்சி இதெல்லாம் வச்சு நீங்க பொங்கல் வைங்க. பொங்கல் பானையில அரிசி போடும்போது உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இருக்கணும். அதாவது ஒரு பெண் பொங்கல் வைக்கிறாங்கன்னா உங்களோட கணவர், குழந்தைகள், மாமனார், மாமியார், உங்க கணவரின் உடன் பிறந்தார் அனைவரும் இருந்து அந்த பொங்க பானையில எல்லார் கையாலையும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டு எல்லாம் குடும்பமா சேர்ந்து அந்த இடத்துல வந்து பொங்கல் வைங்க. அது போல செய்யும் போதுதான் குலதெய்வம் ரொம்பவே சந்தோஷம் அடையும். ஏன் குலமக்க எவ்வளோ சந்தோஷமா எனக்காக படையல் போடுறாங்க அப்படின்னு சொல்லி உங்க வேண்டுதல் முழுமையா நிறைவேறணும், உங்க குலதெய்வ கோவிலுக்கு போன சந்தோஷம் முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க பொங்க வச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதையும் அந்த எல்லையிலேயே அந்த குலதெய்வம் சந்தோஷம் அடைவதை உங்களால உணர முடியும். அந்த எல்லையிலேயே உங்களால கண்டிப்பா உணர முடியும். நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போறதா இருந்தா எத்தனை பேர் போவீங்க, யார் யாரெல்லாம் போவீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.